ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஸ்பைசி பொட்டேட்டோ மசாலாங்க. ரொம்ப குவிக்காக செஞ்சுக்கலாம். இது பிரெட்டுக்கும் அதே போல் சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆப்பம் இருந்தாலும் நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக குவிக்காக செஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா இது மாதிரி இது வந்து ஒரு 15 மினிட்ஸில் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் பொட்டேட்டோ மட்டும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இதை செஞ்சு உடனே சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ரொம்ப வேலையும் இல்லை. ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருந்தாலும் சரி, இப்போ இன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னு யோசனையாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப குவிக்காக ஒரு டிஷ்ஷு ஈஸியாக பிரெட்டில் அப்படியே இதை வச்சுக்கிட்டு லெமன் போட்டு பிழிஞ்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சத்தம் இல்லாமல் டின்னர் வேலை முடிஞ்சிடும். இந்த சம்மருக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு என்னடா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து மட்டும் வச்சுருக்காங்க, பக்கத்தில் வாண்லி தண்ணி இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க இவங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மூட் அவுட். என்ன அப்படின்னா 2 நாளாக 3 நாளாக இங்கே மழை கோயம்புத்தூரில். அது மாதிரி சில்லுன்னு திடீர்னு ஹாட்டாக இருந்துட்டு சில்லுன்னு ஆயிடுச்சுங்களா, ஒரு மாதிரி ஹெட்டேக்காக இருக்குது. குக் பண்ணுறதுக்கு ஒன்றும் மூட் வரல. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க, போர் அடிக்கும், என்னடா பண்ணுறது. இவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா நம்ம டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸோட பேசுவோம், எல்லாம் செய்வோம். வீட்டில் குழந்தைங்க இருந்துட்டாங்கன்னா அவங்கள கவனிக்கிறதுக்கே நமக்கு சரியாக போயிடும், எதுவும் செய்யறதுக்கும் மூட் வராது இல்லைங்களா? அது மாதிரி தாங்க இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது. அதனால சிம்பிளாக ஒரு பொட்டேட்டோ வச்சு உங்களுக்கு ஒரு மசால் காமிக்க போகிறேன். இது வந்து பிரெட்டுக்கும் சப்பாத்திக்கும் மேட்ச் ஆகும், தோசைக்கும் சாப்பிட்லாங்க. எனக்கு வெளியில போகவும் மூடு இல்லைங்களா, அதனால இந்த 2 உருளைக்கிழங்கு வச்சு அந்த மசாலா உங்களுக்கு செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா. அதனால இப்ப இதை வந்து கட் பண்ணி இதுல போட்டு வாண்லியில போட்டு வேக வச்சிட போறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு வெந்து போயிடும். இப்ப கட் பண்ணி வேக வச்சுட்டு உங்களை காண்டாக்ட் பண்றேன் நான். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி போட்டுட்டு நம்ம ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு வரலாம். இல்லை பக்கத்தில் போய் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, ஒரு பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வரலாம். இது வெந்து போயிடும். இது வெந்து சூடாடுறதுக்குள்ள நமக்கு இதுக்கு வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதனால இது இப்போ வேகட்டும். இப்போ மூடி வச்சுட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஜாலியாக இருக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். கத்தி எடுத்து குத்தி பாருங்க. பாருங்க, நல்லா தோல் உறிஞ்சிக்கிட்டு வருது. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை வடிச்சிட்டு இது ஒரு பக்கம் சூடாறு. இப்போ உரல்லையோ இல்லை மிக்சி கப்போ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இடிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு சூடு ஆறுறதுக்குள்ள நம்ம இந்த மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு 4 தேய் தேய்க்கும் போதே உங்களுக்கு இது நல்லா நுணுங்கிடும். பார்த்தீங்களா? இது மாதிரி போடும்போது இதனுடைய அரோமா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ பச்சை மிளகா, அதாவது நான் இப்போ வந்து 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்கிறதால இது வந்து ஒரு பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா பாருங்க, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு பல்லு ஒரு 5-6 நம்ம ஃப்ளேவருக்கு தாங்க. இது இன்னும் சேர்த்து வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி கழுவிட்டு வச்சிருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் போட்டு இதை இடிச்சுக்கலாம். இந்த வந்து கொஞ்சமாக இருக்கிறதால உங்களுக்கு மிக்சி கப்பில் மிதிப்படுறது கஷ்டம். அதனால நான் இப்போ இது மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக லேசாக உப்பு. இதை நம்ம இடிச்சுக்கலாம். ஒரு முக்கா பதம் ஸ்மாஷ் ஆனால் போதும், அதிகம் இல்லை, அவசியம் இல்லை. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படியே மரமரான்னு இருக்கணும். இப்போ பாருங்க, இது ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம உருளைக்கிழங்கு சூடு ஆறினதுமே உரிச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க இது மாதிரி 1 2 உடச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவும் ஸ்மாஷ் பண்ணக்கூடாது, அட் the mean time பெருசு பெருசாகவும் இருக்கக்கூடாது. பாருங்க, ஜஸ்ட் ஒரு பூவாட்டம் அழுத்தினா போதும். இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, வாண்லி வச்சு அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அது இருந்தால் போதும் நமக்கு. இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம், அனல் கம்மி பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தனியா ஒரு 4-5 கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நாம இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா இந்த விழுது, இதை ஃபர்ஸ்ட் இதில் போட்டுடணும். இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இது வதங்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ இந்த வதங்கிறதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த உரல்ல தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை இதுல சேர்த்துடலாம். இந்த மசாலா வந்து நமக்கு செமியா வேணுமா, செமி சாலிடா வேணுமா, எப்படி வேணுமோ அப்படி தண்ணி நாம இதுல ஊற்றிக்கணும். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நாம வந்து மசாலா இடிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிட்டு இப்போ பாருங்க, இந்த நாம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு. இப்போ நம்ம தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். இது செமியா இருக்கணும். பிரெட்டோட சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் கரெக்டா இருக்கும் நமக்கு.
இப்போ அனல் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். பார்க்கும்போதே எம்மியாக இருக்குங்களா? சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், இது ஹோம்மேட் கரம் மசாலா, நானே செஞ்சது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா லிங்க்ல பாருங்க. பொடி வெரைட்டிஸ்ன்னு நீங்க பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுல இருக்கும். ரொம்ப ஈஸியா செஞ்சுக்கலாம், நல்லா வாசமா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சமா போட்டாலும் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். இப்போ இது கொதிக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ அதில் போட்டிருக்கிற மசாலாஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதிக்கும் போது நல்லா குமு குமு குமுன்னு வாசனை வரும். அட் the mean time இது வந்து நல்லா கொஞ்சம் திக்னஸும் வரும். திக்னஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, 2 நிமிஷம் கொதிக்கும் போதே உங்களுக்கு ஓரளவு நல்லா திக்காக இருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் செக் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரம் மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கு. உப்பு பத்தலை, உப்பு மட்டும் நான் கொஞ்சோண்டு போடுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ இது கரையட்டும் ஒரு நிமிஷம். இது கரைஞ்சதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த தனியா வந்து நம்ம இடிச்சு போட்டிருக்கிறதால அது தனி மணமா இருக்கு. அங்கங்க நமக்கு 1 2 வரும்போது ஒரு கிரன்ச்சினஸ் வாயில வந்து நமக்கு மஞ்ச் ஆகும்போது நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இது அப்படியே நமக்கு இதாயிடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு. அதனால நம்ம இன்னும் தண்ணி வேணாலும் கொஞ்சம் விட்டு நம்ம சரி பண்ணி வச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து பிரெட் டோஸ்டோ சப்பாத்தி செஞ்சு நம்ம பரிமாறும் போது உங்களுக்கு இன்னும் கெட்டிப்பட்டுடும். பாருங்க, நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு ரெடி பண்ணிக்கிறேன். சர்வ் பண்ணும்போது நீங்களும் அதை சரி பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு கரைஞ்சிருக்கும். நாம இப்போ லெமன், இதுக்கு வந்து கொஞ்சம் லெமன், அந்த நமக்கு வந்து அந்த டேங்கி டேஸ்ட் வரணும், அது இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம பிரெட் டோஸ்ட் வந்து இதுக்கு சாதாரணமாக செய்யாம வேற மாதிரி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன், அதையும் பாருங்க. இது மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கல் வச்சு ரொம்ப தோசைக்கல் சூடானதுமே ஹீட் கம்மி பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு இதில் லேசாக சால்ட்டை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக மிளகாத்தூள் போட்டுட்டு இதை தோசைக்கல்லில் அப்படியே தேய்ச்சிக்கோங்க. கரண்டியில் தேய்க்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் அப்பிக்கும். இதில் இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த பிரெட்டை இதில் போடுங்க. போட்டுட்டு இதை அப்படியே லேசாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு இன்னும் எண்ணெய் வேணும்னாலும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா எது பட்டரோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போட்டு நீங்கள் அப்படியே இதை நல்லா மொறு மொறு மொறுன்னு சொல்லிட்டு டோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறேன்.
இப்போ நான் வந்து வீடியோ கோசம் ஒரு ஸ்லைஸ் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்யும்போது 4 ஸ்லைஸ் அட் அ டைம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குவிக்காக வேலை முடியும். இப்போ இது அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இதுக்கு வந்து நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் ரோஸ்ட் ஆகக்கூடாது. ரோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம இதை எப்படி நமக்கு ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். சின்னதாகவோ பெருசாவோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை பிளேட் பண்ணிடலாம் நம்ம. இப்படி நீங்கள் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நீங்கள் வந்து இது மாதிரி கட் பண்ணலைனாலும் இது மாதிரி மிளகாத்தூள் போட்டு டோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் சுட சுட சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சப்பாத்திக்கும் சரி பிரெட் டோஸ்ட்டுக்கும் சரி ரொம்ப ஈஸியான இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். Thank you. This is from Sujatha Manoharan.